Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் பிலிப் ஜோசப் என்கிற ஒரு தேவ மனிதரை குறித்து நாம் இன்று ஆராய இருக்கிறோம். பிலிப் ஜோசப்பை குறித்து. அஹ், பிலிப் ஜோசப் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். அஹ், இவர் வந்து Qatar பகுதியிலே, அந்த Qatar தேசத்துல அவர் வந்து பணிபுரிவதற்காக எண்ணெய் கிணறுனுடைய சிஇஓவாக அவர் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்தார். இந்த Qatar தேசமானது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருந்தது. அமெரிக்காவில் உள்ள அஹ், ஜனாதிபதி யாரை அஹ், தே- மன்னராக தேர்ந்தெடுக்கிறாரோ அவரே அஹ், அங்குள்ள மன்னராக அவர்கள் தொடர்ந்து இது பண்ணுவார்கள். விதமாக இந்த Qatar தேசத்தில் இவர் அங்கு இருந்து சிஇஓவாகவும் இருந்து கொண்டு அங்கு சுவிசேஷ ஊழியமும் செய்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நபருக்கும் மேற்பட்டவர்கள் சபைக்கு கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த Qatar தேசத்திலே மன்னராட்சியாக இருந்தாலும் அங்கு போலீஸ்லாம் கிடையாது. அங்கு வந்து இராணுவத்தை இராணுவம் இராணுவத்தினுடைய அஹ், கட்டுப்பாடு தான் அங்கு உண்டு, இராணுவம் மாத்திரமே உண்டு. அஹ், இந்த Qatar தேசத்துல அவர் ஒரு முறை கார்ல பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வேதாகமத்தை காரினுடைய முன்பகுதியில வைத்திருந்தார். அஹ், அந்த Qatar தேசத்தில் வேதத்தை வெளியே கொண்டு வருவதற்கு அஹ், அனுமதி கிடையாது. அது இஸ்லாமிய தேசம் என்பதனால அது அனுமதி இல்லாமல் இருந்தது. அதனால இவர் ஒரு முறை அஹ், ஆலயத்துக்கு போயிட்டு கார்ல வ- வேதாகமத்தை வச்சிருந்தார். இராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் செக் பண்ணும் பொழுது இவருடைய வேதாகமம் இருந்தது. வேதாகமம் இருந்த உடனே அந்த வேதாகமத்தை பிடுங்கிவிட்டு அவரை கைது செய்து மன்னருக்கு முன்பதாக கொண்டு போனார்கள். அஹ், நீ எங்களுடைய குரானைத்தான் வந்து மேன்மையானதாக சொல்ல வேண்டும் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அவர் சொன்ன காரியம், நான் இந்த வேதத்து வேதம் எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறது, இந்த வேதத்தை நான் மறுதலிக்க மாட்டேன் ஞ- உங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுவாரு. அதனால அஹ், அவரை அவருடைய இருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பறிமுதல் செய்து அவரை நாட்டை விட்டு வெறுமையாக அனுப்பிவிட்டார்கள். வெறுமையாக என்று சொன்னால் அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து விட்டார்கள். அவருடைய எந்த வேதத்தை அவர் முக்கியப்படுத்தினாரோ அந்த வேதத்தோடு அவரை அரை நிர்வாணமாக அந்த Qatar தேசத்தினுடைய விமான நிலையத்துல, Qatar தேசத்தினுடைய தலைநகரின் அஹ், தலைநகரில் இருக்கிற அந்த விமான நிலையத்திற்கு அவரை அரை நிர்வாணத்தோடு கொண்டு வந்து அவரை வந்து அப்படியே வந்து அவ- அரை நிர்வாணத்தோடு கொண்டு வந்து அவரை அப்படியே வாஷிங்டனுக்கு, அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டனுக்கு டிக்கெட் எடுத்து அவரை அப்படியே அனுப்பிவிட்டார்கள். அவர் போகும் பொழுது இந்த வேதத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றார். அந்த பகுதியில எண்ணெய் கிணறுனுடைய கம்பெனியில சிஇஓவாக இருந்தவர் அதோடு சேர்ந்து ம- சுவிசேஷ ஊழியத்தை செய்து ரெண்டாயிரம் ஆஹ், விசுவாச மக்களுக்கு ஒ- ஊழியம் செய்தவர். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து எந்த வேதத்தை அவர் முக்கியப்படுத்தினாரோ அதே வேதத்தோடு அவர் இப்பொழுது கடந்து செல்கிறார். வாஷிங்டன்ல அவர் கண்ணீரோடு இறங்குறாரு. இப்ப எங்க போக என்னன்னு தெரியல.
இம்மீடியட்டா உடனடியாக கர்த்தருடைய சத்தம் அவருக்கு வந்தது. கர்த்தர் சொன்ன காரியம், உன்னுடைய ஊழியம் இந்த வாஷிங்டன்ல தான், நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தீர்க்கமாக சொல்லிடுவாரு. சொன்ன உடனே அவருக்கு ஒண்ணுமே ஓடாது. இந்த வாஷிங்டன்ல நான் என்ன பண்ணுவேன், என் கையில ஒண்ணுமே இல்லை, என்னுடைய சொந்த கிராமத்துக்கு நான் போயிருந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது ஆண்டவர் சொன்ன காரியம், உன் ஊழியம் இங்கதான் துவங்க போகிறது, நீ இங்கதான் இருந்து நீ ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டாரு. ஆண்டவர் சொன்ன உடனே அவருக்கு தெரிந்த ஒரு சில அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அங்கு ஒரு ரூம் எடுத்து அவர் இவ்விதமாக அங்கே இருந்து கொண்டு மெட்ரோ ட்ரெயின்ல, வாஷிங்டனில் உள்ள மெட்ரோ ட்ரெயினில் அவர் தினமும் சுவிசேஷ ஊழியத்தை அவர் கைப்பிரதியை கொடுத்து சுவிசேஷ ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் ரெண்டாயிரம் விசுவாசிகளை இழந்து விட்டார். சிஇஓவாக இருந்தார். அந்த பதவியை இழந்து ஒன்றுமே இல்லாமல் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அவர்கள் அந்த எல்லாவற்றையும் பறித்து விட்டார்கள். ஒன்றுமே இல்லாமல் வந்தவர் இப்பொழுது சுவிசேஷ ஊழியத்தை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கும் பொழுது லாரா என்கிற ஒரு பெண் அவர் மூலமாக அந்த கைப்பிரதியை வாங்கி அவர் மூலமாக சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டார். அவர் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு சபைக்கு கடந்து செல்ல ஆரம்பித்தார்கள். இவ்விதமாக அவர்கள் அடுத்ததுக்கு பின்பதாக அதிகமாக பார்க்கல, சந்திப்பில்லாத ஒரு சூழல். பல ஆண்டுகள் கழித்து ஜார்ஜ் புஷ் ஜனாதிபதியாக ஆன உடனே ஜார்ஜ் புஷ் ஜனாதிபதியாக ஆனவுடன் இந்த லாரா அம்மையார் அவருக்கு உதவி ஊழிய உதவியாக உதவியாளராக ஜார்ஜ் புஷ்ஷுக்கு உதவியாளராக அவர் இருந்தார்கள். இந்த ஜார்ஜ் புஷ்ஷுக்கு இடது கையினால் எழுதும் பழக்கமுடையவர். அவர் ஒரு பக்கம் ஃபைலை எல்லாம் இது பண்ணி படித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று லாரா அம்மையாரை அவர்கள் பக்கத்துல வச்சு இந்த ஃபைலெல்லாம் அவங்க இது பண்ணி ப படித்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு ஃபைல், முக்கியமான ஃபைல் அவருடைய டேபிளுக்கு வருகிறது. அந்த ஃபைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்தார் தேசத்துக்கு போவதற்கு குழுவாக போவதற்கு பத்து பேர் வந்துட்டாங்க. அதை தலைமை தாங்கி நடத்தி சென்று செல்வதற்கு ஒரு தலைவர் தேவை. அதை ஜனாதிபதி தான் நியமிக்கணும். அந்த டேபிள் அந்த ஃபைலை வாசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாசித்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த அம்மையாருடைய சாட்சியை கேட்கறாங்க, நீங்க எப்படி இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் அந்த சாட்சியை சொன்னாங்க. இந்த மாதிரி அஹ் Qatar ல ஒரு பத்து வருஷம் அவங்க இருந்தாங்க, அவங்க திரும்பி இந்த பகுதிக்கு வந்துட்டாங்க, அவங்க மூலமா தான் நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவருடைய இடது கையினால டக்குன்னு கையெழுத்து போட்டாரு. அந்த ஃபைலை படிச்சு கொண்டிருந்தவர் இந்த Qatar க்கு போவதற்கான டீமினுடைய தலைவர் யாருன்னு போ போட்டாருன்னு பார்த்தீங்கன்னா பிலிப் ஜோசப் அப்படின்னு சொல்லி அவர் போட்டுட்டாரு. போட்ட உடனே இந்த அம்மையார் வந்து அவர்களிடத்துல தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஜனாதிபதி இந்த கத்தார் தேசத்துக்கு போவதற்கு, அமெரிக்காவிலிருந்து போவதற்கு டீமினுடைய தலைவராய் உங்களை போட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ, ஒருவேளை மன்னரை வந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா நீக்கிறதற்கும் அதிகாரம் உண்டு. அந்த தலைவர் சொல்வதற்கு தான் ஆஹ் மதிப்பு அதிகம். இவ்விதமாக போன் போட்டு தொடர்பு கொண்ட உடனே அவர் சொன்ன காரியம், நான் கத்தாருக்கா ஏற்கனவே நான் Qatar ல நான் அவமானப்பட்டு என்னுடைய சொத்துக்கள் பறிமுதல் பட்டு நான் வேதமும் கைமா வந்தேன், இப்பதான் நான் ஊழியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன், நான் போகலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த லாராமியார் சொன்ன காரியம் என்னன்னா, உங்களை இப்ப அனுப்புறது யாருன்னா ஜனாதிபதி அனுப்புறாங்க, உங்களுக்கு பாதுகாப்புல இருந்து எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த இடத்துக்கு கடந்து போக ஆயத்தப்பட்டார். அந்த நாள் வந்தது. இவங்களோட டீம்ல இருக்கிறவங்களுக்கு தனி விமானம், இந்த டீமினுடைய தலைவருக்கு தனி விமானம், இந்த பிலிப் ஜோசப் என்பவருக்கு தனி விமானம் கொடுத்து இவ்விதமாக அவர்கள் அந்த அதே எந்த இடத்துல இவர் அவமானப்பட்டாரோ அதே விமான நிலையத்துல இவர் கடந்து வந்து அதே விமான நிலையத்துல இப்பொழுது இராணுவ அதிகாரிகளோடு அஹ் கம்பளங்கள் எல்லாம் விரிக்கப்பட்டு அந்த இடத்துல இப்பொழுது வருகிறார். எந்த இடத்தில் வெறுமையாக ஒரு பைத்தியக்காரனை போல அவமானப்பட்டு அமெரிக்காவுக்கு கடந்து வந்தாரோ அதே இடத்துல இப்பொழுது ராஜ மரியாதையோடு இப்ப இறங்குகிறார். வேதத்தோடு அவர் கடந்து இறங்கி போகிறாரு. துப்பாக்கி பாதுகாப்போட இறங்கி வருகிறாரு. அதே எந்த மன்னர் இவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணினாரோ அதே மன்னர் இவரை சந்திக்கிறார். இவருக்கு அடையாளமே தெரியல, வேற யாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. அப்புறம் இவரு கடந்து போகிறாங்க, பொக்கே கொடுத்து வரவேற்கிறாங்க. அப்புறம் கடந்து போறாரு. அவருடைய பிஏ, மன்னருடைய பிஏ கார்ல போகும்போது சொல்றாரு, இங்க வந்திருக்கிறவங்க யாருன்னு தெரியுதா, நீங்க கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு மன்னர் சொன்ன காரியம், எனக்கு தெரியலையே, அவர் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவர் சொன்ன காரியம், ஆஹ் நீங்க எல்லா சொத்துக்களையும் பறிமுதல் பண்ணி அவரை நீங்க யாரை நீங்க விரட்டி விட்டீங்களோ அவர் தான் இப்ப திரும்ப வந்திருக்கிறாரு, அவரு அவரு தான் வந்து இப்போ தலைவரா வந்திருக்கிறார் அப்படின்ன உடனே அவருக்கு ஒண்ணுமே ஓடல. அவர் கிட்டத்தட்ட அங்க லாட்ஜில் இருபத்தி ஒரு நாட்கள் அந்த கத்தார் தேசத்துல அவர் தங்கி இருந்தார். இருபத்தோரு நாட்களும் இந்த மன்னருக்கு சரியான தூக்கமே இல்லை. நம்மளை மன்னருடைய பதவியை காலி பண்ண வச்சிருவாரோ, ரிப்போர்ட் எதுவும் தப்பா எழுதிருவாரோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே பயம். இருபத்தோராவது நாள் இவர் கடந்து போகும் பொழுது அந்த தலைவரிடத்தில், பிலிப் ஜோசப் இடத்தில் அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, நீங்க பேர் எதையும் தப்பா என்னை குறித்து எதுவும் தப்பா எதையும் நீங்க ஜனாதிபதி இடத்துல ஜார்ஜ் புஷ் அவர்களிடத்தில் சொல்லிடாதீங்க அப்படின்னு உடனே அவர் ஒண்ணுமே சொல்லல, எதுவுமே நான் அவர் அதே மாதிரி ரிப்போர்ட்டும் தப்பா கொடுக்கல. ஆனா அந்த மன்னர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, நீங்க ஆராதிக்கிற தேவன் ஒரு தலை சிறந்த தேவன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரிடத்தில் ஒரு அந்த மன்னர் அந்த தலைவரிடத்தில் பிலிப் ஜோசப் இடத்துல இவ்விதமாக அவர் சாட்சி பகர்ந்தார். மீண்டுமாக அவர் ரிப்போர்ட்டெல்லாம் சமர்ப்பித்து விட்டார். விதமாக அவரும் தவறான ஒரு ரிப்போர்ட்டும் கொடுக்கல. இப்பொழுது அமெரிக்காவினுடைய இரண்டாவது பெரிய சப் திருச்சபையினுடைய தலைவராக இந்த பிலிப் ஜோசப் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய சபையில முப்பதாயிரம் பேர் இப்பொழுது கடந்து வருகிறார்கள். அன்றைக்கு ரெண்டாயிரம் நபர்களை விட்டு விட்டு சிஇஓ பதவியை விட்டுவிட்டு அவர் கர்த்தருக்காக வேதத்தோடு வந்தார். எந்த இடத்துல அவர் வந்து கத்தி முனையோடு துப்பாக்கிகளோடு அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே பகுதிக்கு கத்திகளோடு பா துப்பாக்கியோடு பாதுகாப்பாக இந்த இடத்துக்கு கடந்து வந்தார். அவர் அவர் ஒரு நேரத்துல கத்தி முனையில இருந்தார். இப்பொழுது அந்த மன்னருடைய ஆட்சியானது அவருடைய பேனா முனைக்கு நேராக கடந்து வந்தது. ஒரு கையெழுத்து போட்டா போதும் அவருடைய பதவி போயிரும். பேனா முனையில் இருந்தாலும் அவர் அதை த தவறாக பயன்படுத்தாதபடிக்கு நல்ல ஒரு ரிப்போர்ட் அவர் கொடுத்தாரு. இவ்விதமாக வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த தேவ பிள்ளையை ஆண்டவர் வெட்கப்படுத்தாத தேவன். ஒரு பாட்டு இருக்கு, வேதத்தை நாம் சுமந்தால் சத்திய வேதம் நம்மை சுமக்கும் என்பது போல வேதத்தை சுமக்கிறவர்கள் அதன்படி நடக்கிறவர்களை நிச்சயமாகவே அவர் கைவிடாத தேவன். இந்த பிலிப் ஜோசப் என்கிற தேவ ஊழியரை கர்த்தர் கைவிடல. இன்றைக்கு அநேகருக்கு கர்த்தர் அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல வேதத்தை நாம் சுமந்தால் ஒருபோதும் தேவன் நம்மை கைவிடாத தேவன்.